கையை வச்சுக்கிட்டு சும்மானே இருக்க மாட்டீங்களா நீங்கள்? ஆ, 2009க்கு முன் 2009க்கு பின் எதுக்கு நான் தலைவர் போட்டாலும் என் மூஞ்சியில் வச்சு ஒட்ட வச்சு வம்புக்கு இழுக்கலான்னு பார்க்குறீங்களாடா? எதுலையாவது மாட்டி விடலான்னு பார்க்குறீங்களா? ஆ, இந்த கமாண்டு போடுறவங்க, இந்த மாதிரி எடக்கு முடக்கா வந்து கிராஃபிக் பண்ணி போடுறவனுங்களுக்குலாம் உங்களுக்குலாம் நீ உங்கள் கையே விளங்காது. மூஞ்சி முகரையும் பாரு, செவனேன்னு இருக்கிறவளை பிடிச்சிக்கிட்டு வந்து அவர் seeman அண்ணன் போட்டா வேண்டாம் வச்சிருக்கிற, seeman அண்ணன் போட்டா வச்சு ஏன்டா கொடூரமாக என்னடா என்ன எதுக்குடா அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள்? ஆ, உங்களுக்குலாம் அறிவு இல்லை? அறிவு இருக்குதா இல்லையாடா? ஐயய்யய்யய்யய்யய்ய, என்னைய போட்டு பாடா படுத்துறீங்கடா. திறக்க முடியல, திறந்தா வத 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 வதன்னு வருது கமாண்டு. ஒன்றத்தையும் திறக்க முடியல. ஃபேஸ்புக்கை திறக்க முடியல, யூடியூப்பை திறக்க முடியல, இன்ஸ்டாகிராமை திறக்க முடியல. ஒருத்தன் கூட நல்ல கமெண்ட் போட மாட்டேங்கிறான், நல்லா எடிட் பண்ணி போட மாட்டேங்கிறான். ஒருத்தன் கூட சாதனா வாழ்கன்னு சொன்னதே இல்லை, நான் கேட்டதே இல்லை, கேட்டதே இல்லைடா, கேட்டதே இல்லை. இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறதுனே தெரிலடா. செவனேன்னு இருக்கடா. நான் பேசாட்டி என் பொழப்ப பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்குறேன். முகரகீரெல்லாம் கிழிச்சு போடுவேன். ஆமாம், பார்த்துக்கோ.